வணக்கம், Theevu meenavan. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பாம்பன் புதிய ரயில் பாலத்தை பார்வையிடுறதுக்காக ரயில்வே ஜிஎம் வர்றாப்புல. அதனால இன்றைக்கி பாம்பன் பாலத்தை தூக்கி ரயில் ஓடும், கப்பல் ஓடும், எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு முழுசும் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம்.
மக்களே, உலக மக்கள் அவ்வளோ பேத்துக்குமே வந்து ஒரு கேள்வி இருக்கும். என்ன கேள்வின்னா, பாம்பன் பாலம் எப்போ திறப்பாங்க, ராமேஸ்வரத்துக்கு ரயில்கள் ஓடுமா, அப்புறம் வந்து பாம்பன் பாலத்தை வந்து திறந்து வைக்க திரு பாரத பிரதமர் மோடி அவங்க வருவாங்களா இப்படின்னு சொல்லி பலகட்டமான கேள்விகள், பலகட்டமான கமாண்டுமே வந்து நம்ம சேனலில் நிறைய நண்பர்கள் போடுறீங்க. ஒட்டுமொத்தமான உங்களுடைய கேள்விகளுக்குமே வந்து பதில் இந்த வீடியோவுடைய லாஸ்ட்டில் வந்து ரயில்வே பொது மேலாளர் ஜிஎம் வந்து பேட்டி கேட்கும்போது அவங்களே வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிக்கிட்டாப்புல. எப்போ பாம்பன் பாலம் திறக்கும், யார் யார் திறக்க வருவா, ராமேஸ்வரத்துக்கு ரயில் எப்போ ஓடும், என்னென்ன ரயில்கள்லாம் ஓடும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்காப்புல. அதனால் அதையுமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து ரயில் பாலத்தில் புது ரயில் ஒன்று போய்கிட்டு இருக்குது. இது என்ன ரயில்? புதிய ரயிலில் பழைய ரயில் தான். இது எத்தனை ட்ராக்கோட இந்த வண்டி வருது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசஞ்சர் ரயில் போகிறத உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி காட்டியிருக்க மாட்டேன். காட்டியிருந்தேன்னா என்னென்னு சரியாக ஆகும்ல. இப்போ இந்த வண்டியில் வந்து எத்தனை பெட்டி வருது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்களான்னு சொல்லி நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ ரயில் வந்து பாம்பன் பாலத்தை தாண்டி ராமேஸ்வரம் பகுதி போக போகுது. இது போனதுக்கப்புறம் பொது மேலாளர் அப்புறம் ஆய்வு பணிக்கு உள்ளவங்க எல்லாருமே வரப்போகிறாங்க. அதையுமே நம்ம வீடியோவை கண்டினியூவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
மக்களே, என்னாலேயே எண்ண முடியல, நீங்கள் உங்களால் எண்ணிருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கேள்விக்குறி தான், எண்ணிருக்க முடியாது. சரி, ரைட், ஓகே, இருக்கட்டும், பரவாயில்ல. ஆனால் வண்டி வந்து பெரிய வண்டி, இருபத்தி நாலு கேரேஜுக்கு மேலே இருந்தாலும் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து பாம்பன் பிரிட்ஜு சென்டர் பிரிட்ஜுக்கு வந்துட்டோம். சென்டர் பிரிட்ஜில் வந்து அவங்க வரக்கூடிய அதிகாரிகள் ஆய்வு பண்ணுறதுக்காக ஆயத்த நிலையில் இருக்காங்க. இப்போ வந்து பாம்பன் பிரிட்ஜை வந்து ரயில் பிரிட்ஜ், பழைய ஓல்டு பிரிட்ஜை வந்து தூக்கியிருக்காங்க. தூக்கியிருக்கக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நான் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். இதுக்கு அடுத்ததாக வந்து அடுத்தடுத்து என்னென்ன ப்ராசஸ் நடக்கு, அவங்க வர்ற அதிகாரிகள்லாம் வந்த உடனே அவங்க கொடியசைக்கிறது எல்லாமே வந்து கண்டிப்பான முறையில் இன்க்ளூடிங் நான் இதில் காட்டியிருக்கேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி பாம்பன் பாலத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேகமூட்டம் நல்லா கிளியராக நல்லா இருந்துச்சு. கடலுமே பார்த்தீங்கன்னா அப்படியே கிறிஸ்டல் கிளியராக கீழே தண்ணிக்கீழே உள்ள அப்படியே பவளப்பாறைகள்லேருந்து மணல்லேருந்து சுப்பிலேருந்து அதுக்கப்புறம் வந்து மீன்கள்லேருந்து எல்லாமே தெள்ள தெளிவாக தெரிஞ்சது. இன்றைக்கி பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக சூப்பராக இருந்துச்சு. அதுபோக பாம்பன் நடுப்பாலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கால்வாயை பார்க்கும்போது அப்படியே தெள்ள தெளிவாக தெரிஞ்சு வருங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா எப்போவுமே நம்ம பாம்பன் பாலத்தில் அலையாக இருக்கும். இப்போ இன்றைக்கி வந்து நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து இப்போ அதிகாரிகள் வந்து இந்த மேலே நிற்கக்கூடிய காட்சி எனக்கு அந்த இருக்கார் வருங்க ஜிஎம், அப்புறம் வந்து PCSC, அப்புறம் DRM எல்லாருமே வந்து அந்த ஸ்டேஜில் மேலே ஏறி நின்று அவங்க அந்த பாலத்திலேருந்து ஆய்வு பண்ணக்கூடிய அந்த காட்சியை இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்க. அவங்களுமே அங்கேருந்து ஒன்று ஒன்றா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்கிறத எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பார்த்து முடித்த உடனே அவங்க கொடியசைச்ச உடனே அந்த ரயில் வந்து கிளம்பும். அதுக்காக வந்து ரயில் வந்து டேக் பொசிஷனில் இருக்குது. இந்த ரயில் பேர் வந்து என்னமோ இன்ஸ்பெக்ஷன் கார் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம். அந்த வண்டியா இல்லை இது வேறு வண்டியா அப்படின்னு சொல்கிறது தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் மற்ற நண்பர்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். இப்போ அவங்களுடைய ஆய்வு பணி நடந்துக்கிட்டு இருக்குது. ஆய்வு பணி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ரயில் வந்து பாம்பன் பாலத்தில் போகும். அது எவ்வளோ வேகத்தில் போகுதுன்னு பாருங்கள். அப்புறம் வந்து இவங்க என்னென்ன நடக்கு அப்படிங்கிறத நான் கூட பேச மாட்டேன், நீங்களே கண்டினியூவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க மக்களே.
வண்டி ரிவர்ஸில் போகுது.
மேல மேல ரோடு பாலத்தை ஸ்டேஜ் போட்டுருக்காங்க.
தம்பி, நான் நிற்கிறது தம்பி, இது அதிகாரி அதிகாரி.
பின்னாடி போயிட்டு ஸ்பீடாக வர சொல்லிட்டு போகிறோம்.
ஓ இல்லண்ணே, எனக்கு இது வரலண்ணே, கப்பல் வரல.
அப்படியே தான் இருக்கு போல.
கப்பல் வரல.
வரலைங்க.
அது எத்தனை வருஷம் சும்மா சும்மா வருவான் அவங்களே. அவன் போக அடிப்பான், போய் வயிறா போட்டு வச்சிருவான்.
ஆ, வண்டி இப்போ ரிவர்ஸில் போகுது. எதுக்கு ரிவர்ஸில் போகுது அப்படின்னா, ஒரு வேளை பின்னாடி போயிட்டு ஸ்பீடாக வந்தாலும் வரலாம். பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு சொல்லி. ஆனால் இங்கேருந்து அவங்க எல்லாருமே அதை பார்வையிட்டுக்கிட்டு இருக்கா இருக்காப்புல மேலேருந்து எல்லாருமே அதை பாருங்கள்.
சரி பாய், அந்த காலேஜ் திறக்கிறாங்க, எனக்கு போன் அடிச்சாங்க. எனக்கு அடிச்சாங்க மூணு முறை அடிச்சா. அப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அடிச்சு சொல்லிட்டு அடுத்து சார் எனக்கு சொல்லிட்டே சொன்னேன். திருப்பி மூணாவது அடிச்சா உங்களுக்கு சார் வந்துருங்க சார், மூணு முறை சொல்லியே சார். வர்றாப்புல பாரு. வாங்க அண்ணே.
வாங்க அண்ணா.
பாம்பன் திறக்கிறாப்பா.
ஆ,
என்ன மீன் வாங்குவோம் ஏலத்தில்?
ஏலத்தில் இப்போ தான் இல்லையே.
சொல்றேன், தெரிஞ்சு கேட்குறேன்.
ஏலம் என்ன மாவெல்லாம் சூப்பராக இருக்கும்.
எப்போ வர மாதிரி தெரியும்? ஃபைனலாக இன்னும் நடக்குமா?
அதான் செக் பண்ணி வண்டியை மட்டும் போக விட்டுருக்கு, அதோட போயிடுவாங்க.
கப்பல்? ஆனால் இது இல்லை, கோஸ்ட்கார்டு கப்பல் வரல.
பாம்பன் பாலம் திறப்பை பார்க்க வந்த மீனை பாருங்க. இதுக்கு எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கான். அதோடு சேர்த்து பார்வையிடுறதுக்கு வந்த மீனை உங்களுக்கு சூமில் காட்டுறேன் பாருங்க. தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே, இசை பாடும் ஒரு காவியம். தெரியுதானா? எல்லாரும் பாம்பன் பாலத்தை திறப்பு விழாவை பார்க்க வந்த ஆள்க. எவ்வளவு மீன் இருக்குன்னு பாருங்க. கலர் கலர் ஃபிஷ்ஷாக இருக்கு.
ரெண்டு பேரும் கூப்பிடுறோம். என்ன அவங்க முடியும்? இது அதுதான் தெரியும், ஃபுல்லாக தெரியாது, ஃபுல்லாக தெரியாது. ஓகேயா? அவங்க இங்கே இங்கே அவங்க இங்கே வரணும்ல, இங்கே நிற்கணும்ல.
ஸ்டாப் it.
அப்படி சென்ட் பண்ணுறோம். ஃபுல்லாக வேஸ்ட். ஆ சரி, எல்லாரும் இங்கே ஓட்டு மேலே ஓட்டு.
பாம்பன் பாலம் திறப்பு விழாவை காண காத்திருக்கும் மீன்கள். வாங்கண்ணே.
புள்ளிங்க மாதிரி இருக்கீங்களாண்ணே?
என்னண்ணே ஐயா.
புள்ளிங்க மாதிரி.
மக்களே, பாம்பன் பாலம் எப்போ திறக்கும்னு சொல்லி நாங்கள் தான் வெயிலில் காயிறோன்னு பார்த்தா எங்களோடய சேர்ந்து மீனுமே வந்து எதிர்பார்த்து எதிர்பார்ப்போடு நிற்கிது பாருங்க. அந்த மீன் என்னென்ன மீன்லாம் அப்படி நிற்கிது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து நாங்கள் பாசி முரல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
கூல முறை, பாசி முறை எல்லாமே மொத்தமாக
பாசி முரல், கூல முரல், இப்படி ரெண்டு பல வகையான மீன்கள். இந்த ரெண்டு பேர் சொல்லுவோம் இதுக்கு. அவங்க ஊரை வந்து எப்போயா பாம்பன் பாலத்தை திறப்பியே அப்படின்னு சொல்லி அதுவும் அழகாக நின்று பா வேடிக்கை பார்க்கக்கூடிய அந்த அழகான காட்சியை பார்க்குறீங்க. மக்களை, இந்த மாதிரி காட்சிகள் வந்து தண்ணி வந்து தெல்ல தெளிவாக தெளிஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி மீன்களை வந்து நம்ம பார்க்கலாம். எப்போவுமே அந்த பாம்பன் பாலத்தில் பார்த்தீங்கன்னா நீரோட்டம் கடுமையாக இருக்கும், அலைகளும் வேகமாக இருக்கும். அதை நீங்கள் நம்ம சேனலில் நீங்கள் அடிக்கடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி கிறிஸ்டல் கிளியராக இருக்கக்கூடிய காட்சியை எல்லாமே நம்ம பார்க்க முடியாது. இது நமக்கு வந்து ஒரு லக்கான டைம் தான். இப்போ வந்து இந்த பாம்பன் பாலத்தை பொத்துக்கிட்டு ஒரு கப்பல் போகக்கூடிய, ஒரு படகு போகக்கூடிய அந்த காட்சியை பாருங்கள். தண்ணி வந்து நல்லா தெளி தெல்ல தெளிவாக தெளிஞ்சு கிடக்கிறதுனால இந்த படகு போகும்போது பார்த்தோம்னா அப்படியே மார்சவை அப்படியே சில்லுட்டு எடுத்துட்டு அப்படி அப்படி பொழந்துக்கிட்டு போது பாருங்க. போகக்கூடிய காட்சி ரொம்பவே சூப்பராக பார்க்க பார்ப்பவர்களுடைய நெஞ்சை அப்படியே வந்து மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய காட்சியாக இருக்குது. மக்களை, இப்போ ஆய்வு பணியை முடிஞ்சு அதிகாரிகள் ஊரை போய் கிளம்ப போகிறாங்க. கிளம்பும்போது அவங்க பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு எப்போ பாம்பன் பாலம் திறப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவங்களே வந்து சொல்கிறாங்க வாயால் எப்போ திறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதையுமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
Uh, new bridge is commissioned during the month end or next week, uh, next month, then uh, bigger ships can cross from this side to other side. Earlier there was a restriction of uh, you know height of ships because uh, this bridge had become very old. Traffic to Rameshwaram had to be suspended. Now opening of this with this uh, new bridge within a month's time, uh, ships can cross freely from this side to that side of the and uh, uh, train services to Rameshwaram will be re- resumed fully
Date, new bridge open date.
Within a month.
Sir, Prime Minister program confirm, sir.
Prime Minister coming in Uh, Prime Minister is likely to come, but the date is not yet confirmed.
This month is twenty-eight. twenty-eight.
We have not yet got the confirmed date, but within this, uh, within one, next one month, it should be open.
Sir, Rameswaram railway station uh, work from uh, how many percent?
Ram- Rameshwaram railway station is also being revamped in anticipation of increased traffic after resumption of services. So that work will also be completed within next six, seven months.
Sir, next month any more new train?
So with opening of this new bridge, some new train services may also be announced from uh, Rameshwaram.
Sir, where will be where will be the opening ceremony?
Huh?
Where will be its opening ceremony? Place.
Ceremony. So the flag off might be from here, and there could be some public function also in uh, Rameshwaram city.
Thank you. Thank you. Thank you.
மக்களே, இப்போ பாம்பன் பாலத்தை ஆய்வு பண்ணுறதுக்காக மூன்று அதிகாரிகள் வந்திருந்தாங்க. அவங்க யார் யார் வந்திருந்தாங்கன்னா, ஜிஎம், அதாவது தென்னக ரயில்வே ஜிஎம் பொது மேலாளர், அப்புறம் PCSC முதன்மை பாதுகாப்பு ஆணையர், அதுக்கடுத்து வந்து DRM ரயில்வே கோட்ட மே மேலாளர். இந்த மூன்று நபர்களுமே வந்து பாம்பன் சென்ட்ரல் பிரிட்ஜில் மேலே வந்து அந்த ஸ்டேஜ் போட்டு அந்த ஸ்டேஜ் மேலே இருந்து அவங்க கொடி அசைச்சு கொடி அசைச்ச உடனேயே பாம்பன் பிரிட்ஜ் ஓப்பன் ஆகிறதும், அதுக்கப்புறமா வந்து பாம்பன் பாலத்து மேலே ரயில் ஓடக்கூடிய அந்த காட்சியவுமே வந்து நம்ம இப்போ நம்ம போட்டோம். அதையும் நீங்கள் பார்த்தீங்க.